Andal திருவடிகள் சரணம். Thiruppavai பாசுரம் 26.
இந்த கிருஷ்ணா குட்டிக்கு பக்தர்கள் மேல அவ்வளவு அன்பா Andal அப்படி சொல்றா. கிருஷ்ணருடைய வண்ணம் இந்த நீலக்கல்லு மாதிரி இருக்காம். கருநீல கல்லுனுடைய வண்ணத்துல கிருஷ்ணர் இருக்காராம். பெரிய கடல், அந்த கடல்ல ஆளிலை எப்படி மிதக்கும், அது ரொம்ப மென்மையா இருக்கு, மேலையும் கீழையும் அந்த அலைகளுக்கு தகுந்த மாதிரி அது மிதக்குது. அந்த ஆலிலை மேல ஒய்யாரமா படுத்துட்டு இருப்பாராம் கிருஷ்ணர். வழி வழியா நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் பாவை நோன்பு Margazhi மாதத்துல இருந்திருக்காங்க. அவங்க வழியிலேயே நாங்களும் இந்த நோன்பை இருக்கோம். எங்களுக்கு நீ என்னென்னலாம் தரணும் தெரியுமா அப்படின்ட்டு ஒரு பெரிய லிஸ்ட கொடுக்கிறா Andal. உலகத்தையே அதிர வைக்கக்கூடிய ஒலி எதிலிருந்து வரும்னா, பால் சாதம் மாதிரி நிறத்துல இருக்கக்கூடிய இந்த வெண் சங்கு, பாஞ்சஜன்யம்ங்கிற இந்த வலம்புரி சங்கு மாதிரி எங்களுக்கு கொடு, பெரிய பெரிய முரசுகள்லாம் கொடு, பல்லாண்டு படிக்கணும் உனக்காக, அதற்காக பெரியவர்கள்லாம் கொடு, நிறைய மங்கள தீபங்களையும் கொடு, கொடிகள்லாம் கொடு. மங்களத்தோட அடையாளமா வீடுகள்ல கொடியெல்லாம் நாங்க மாட்டி வைக்கணும், அதற்காக கொடிகளையும் நீ தா. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த நோன்பை நடத்துறதுக்கான இடத்தையுமே நீ தான் கொடுக்கணும் கண்ணா அப்படின்னு Andal கோருகிறாள். Thiruppavai பாசுரம் 26. மாலே மணிவண்ணா Margazhi நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடு உடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் அருளிய Thirupalliyezhuchi பாசுரம் 6. பப்பர வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை அறுத்து வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கண்ணியர் மானுடத்து இயல்பில் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே இப்பிறப்பறுத்து எமையாண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.